நான் ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன் சக்கரவர்த்தி. அதை போர்க்களத்தில் இருக்கும்போது தங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
எல்லோரும் கலைந்து சென்ற பிறகும் அப்பாஜி மட்டும் உட்கார்ந்திருந்தார். போர் என்ற சொல்லை கேட்டதுமே 20 வயது காளையைப் போல தோள் தட்டிக்கொண்டு ஆர்ப்பரித்து எழுந்திருப்பவர் இன்று ஏனோ அதிகம் பேசாமலே இருந்தார். அப்பாஜிக்கு ஏதோ வருத்தம் போலிருக்கிறது என்று நான் கேட்டதற்கு அவர் மறுக்கவில்லை.
ஆமாம்.
ஏன்?
வேறொன்றுமில்லை. ஸ்ரீரங்கப்பட்டணம் மன்னரின் மகளை மணக்கும்படி நான் எவ்வளவோ முறை சொன்னேன். பெரிய ராணியும் சொன்னார்கள். அப்போதெல்லாம் கேட்காத தாங்கள் எங்கிருந்தோ வந்த ஒரு பெண் சொன்னதும் சம்மதித்து அவளையே தூதாகவும் அனுப்பியிருக்கிறீர்கள். சக்கரவர்த்தி, இது எனக்கு அவமானமாக இருக்கிறது
என்று ஒளிவு மறைவின்றி பேசினார் அப்பாஜி. சற்றென்று பதில் சொல்ல எனக்கு தெரியவில்லை. அப்படி இல்லை அப்பாஜி, தாங்களும் அம்மாவும் சொல்ல சொல்ல என் மனம் கரைந்து கொண்டே வந்தது. கடைசியாக காயத்ரியும் வற்புறுத்தவே முற்றிலுமாக கரைந்து விட்டது, அவ்வளவுதான். எப்படியானால் என்ன, தங்கள் விருப்பத்தை தானே காயத்ரியும் நிறைவேற்றுகிறாள். எங்கிருந்தோ வந்த பெண் என்று அவர் குறிப்பிட்டது எனக்கு பிடிக்கவில்லை. அதனாலேயே காயத்ரி என்ற பெயரை அடிக்கடி உபயோகித்தேன். அப்பாஜி மேற்கொண்டு விவாதம் செய்து கொண்டிருக்கவில்லை.
சக்கரவர்த்தி, பெரிய ராணி தங்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அவருடைய ஆசியை முதலில் பெற வேண்டும். நான் வருகிறேன்.
அன்னையாரின் அரண்மனையில் அவருடன் தெனாலி ராமகிருஷ்ண கவி இருந்தார். ஆஸ்தான புலவர் என்றாலும் அவரை நான் பார்ப்பது அரிது. எங்காவது ஊர் ஊராக போய்கொண்டே இருப்பார்
உன்னிடம் தன் நூலை கொடுப்பதற்காக ராமகிருஷ்ண கவி வந்திருக்கிறார்
என்று கூறிய அன்னை என் கையில் நூலை தந்தார்
சக்கரவர்த்தி, திக்விஜயம் செய்வதற்கு முன்னால் இதை சமர்ப்பிக்க வேண்டும் என்று வந்தேன்
என்றார் கவிஞர். பாண்டுரங்க மகாத்மியம் என்பது அந்த நூலின் பெயர். கொஞ்சம் புரட்டும் போதே அது ஒரு சிறந்த காவியம் என்று தெரிந்துவிட்டது. இப்போது படிப்பதற்கு நேரமில்லை, மன்னிக்க வேண்டும். ஆனால் எனக்கு ஒரு ஆச்சரியம்.
என்ன சக்கரவர்த்தி?
இவ்வளவு ஆழமாக நூல் இயற்றுகிற தங்களுக்கு விகடகவி என்றும் விதூஷகன் என்றும் பெயர் ஏற்பட்டிருக்கிறதே, அது எப்படி?
நான் பண்டிதர்களின் மத்தியில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு சமமாக நடந்து கொள்கிறேன். பாமரர்களுடன் இருக்கும் பொழுது பாமரனாக இருக்கிறேன். அவர்களுக்காக வேடிக்கை கதை சொல்கிறேன், அவ்வளவுதான்.
இப்படியே எப்போதும் இருங்கள் என்று சொல்லி அனுப்பிய பின்னர் அம்மாவின் காலில் விழுந்து வணங்கி ஆசி பெற்றேன். கண்களில் நீர் துளிக்க,
கிருஷ்ணா, உன் மனோரதம் எல்லாமே நல்லபடி நிறைவேறும். காயத்ரி எல்லா விவரமும் சொன்னாள்.
போருக்கு புறப்படுகிறாய் என்பதை நினைத்து கவலைப்படுவதா, கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறாய் என்பதை நினைத்து ஆனந்தப்படுவதா என்று எனக்கு புரியவில்லை.
அடுத்த தினம் அவருடன் வியாச தீர்த்தரின் மடத்துக்கு போய் ராஜகுருவிடம் ஆசி பெற்றேன். அதுவரை காயத்ரியோ ஸ்ரீரங்கப்பட்டணம் மன்னரோ அவருடைய படையோ குமாரியோ வர காணோம். துங்கபத்ரா நதியின் மறு கரைக்கு சில வீரர்களை சாரணர்களாக முன்னதாக அனுப்பி வைத்தார் தளபதி பெம்மசானி ராமலிங்கம். 5 காத சுற்றளவுக்கு சென்று அங்குள்ள ஆட்களையும் தானிய கிடங்குகளையும் கால்நடைகளையும் கவர்ந்து எதிரிக்கு எதுவுமே கிடைக்காமல் செய்ய வேண்டியது அவர்களுடைய வேலை. அதை அவர்கள் திறம்பட செய்தார்கள். அப்போதும் ஸ்ரீரங்கப்பட்டணம் கோஷ்டி வந்து சேரவில்லை. போருக்கு புறப்பட வேண்டிய நாளை குறித்து தந்தார்கள் சாஸ்திர வல்லுநர்கள். அப்போதும் அவர்கள் வரவில்லை. சாம்ராஜ்யத்தின் க்ஷேமத்தை கருதி சான்றோர்கள் வேள்விகள் நடத்தினார்கள். அப்போதும் அவர்கள் வரவில்லை. விருபாட்சர் கோவிலுக்கும் ரங்கநாதர் கோவிலுக்கும் சென்று வழிபாடு நடத்தினேன். கிருஷ்ணசுவாமி ஆலயத்துக்கும் ராமசுவாமி ஆலயத்துக்கும் விட்டல் சுவாமி ஆலயத்துக்கும் சென்று பூஜைகள் செய்தேன். அப்போதும் அவர்கள் வரவில்லை. இனிமேல் ஸ்ரீரங்கப்பட்டணம் படைகளுக்காக நாம் காத்திருக்க தேவையில்லை என்றேன் அப்பாஜியிடம். எல்லா சிற்றரசர்களும் அமர நாயக்கர்களும் தங்கள் தங்கள் பங்குக்கான படைகளை அனுப்பிவிட்டார்கள். நமக்கு சொந்தமாக உள்ளதையும் சேர்த்தால் 2 லட்சம் காலாட்படையினரும் 10,000க்கும் மேற்பட்ட குதிரைகளும் 500 யானைகளும் இருக்கும். இது போதும், நாம் புறப்படலாம் என்று நான் சொன்னதும் இதற்கு மேலும் காத்திருப்பதில் அர்த்தமில்லை என்று அப்பாஜியும் உணர்ந்தார். சம்பிரதாயப்படி அரண்மனைக்கு முன்னிருந்த மைதானத்தில் 3 குதிரைகள் நிறுத்தப்பட்டிருந்தன. கண்ணை பறிக்கும் வகையில் அற்புதமாக அலங்காரம் செய்யப்பட்டிருந்த அந்த குதிரைகளுக்கு பின்னே 11 யானைகள் நின்றிருந்தன. அவற்றின் முகப்படாமும் மெத்தை வைத்த ஆசனமும் தங்கச் சரிகையிட்ட விரிப்புகளும் சூரிய ஒளியில் பளபளத்தன. யானைகள் அசையும் போதெல்லாம் இருபுறமும் தொங்கிய மணிகள் கணீர் கணீர் என்று ஒலித்தன. அசுவ பூஜையும் கஜ பூஜையும் நடந்தேறின. அந்தணர் ஒருவர் தங்க பாத்திரத்தில் ஏராளமான ரோஜா பூக்களை நிரப்பி எடுத்து வந்தார். 2 கையாலும் புஷ்பங்களை அள்ளி முதலில் குதிரைகளின் மீதும் பின்னர் யானைகளின் மீதும் வாரி இறைத்தேன். பிறகு பன்னீர் செம்பை தந்தார். மணக்க மணக்க பன்னீர் தெளித்தேன். பேரரசர் வாழ்க என்ற வாழ்த்தொலி வானை பிளந்தது.
அதே சமயம்
வந்துவிட்டார்கள், வந்துவிட்டார்கள்
என்ற இரைச்சலும் கேட்டது. ஸ்ரீரங்கப்பட்டினம் மன்னரான குமார வீரையா தன் மகள் திருமலாம்பாவுடன் பல்லக்கிலே வந்து சேர்ந்தார். திருமணத்துக்கான சீர்வரிசைகளை சுமார் 100 ஆட்கள் சுமந்து வந்தார்கள். அவர் பின்னே 8000 காலாட்படையினரும் 400 குதிரைகளும் 20 யானைகளும் வருவதாக தெரிவித்தார் அப்பாஜி. திருமலாம்பா ஒரு வினாடிதான் என் கண்ணில் பட்டாள். பல்லக்கிலிருந்து இறங்கியவள் வேகமாக என் அன்னையும் மற்ற அரச குடும்பத்து பெண்களும் நின்றிருந்த இடத்துக்குச் சென்று அவர்கள் மத்தியில் மறைந்து விட்டாள். காயத்ரி மட்டும் என்னை நோக்கி லேசாக கையை உயர்த்தி சிரித்தாள். குமார வீரையா என்னை நெருங்கி,
சக்கரவர்த்தி மிகவும் என்னை மன்னிக்க வேண்டும். காவிரியில் திடீரென்று வெள்ளம் வந்துவிட்டதால் அது வடியும் வரை காத்திருக்கும்படி நேர்ந்துவிட்டது.
அவருடைய பணிவான பேச்சும் சாந்தமான தோற்றமும் என் மனத்தில் இருந்த விரைப்பை தளர்த்தின. அதனால் என்ன, பாதகமில்லை. கடைசி வினாடிகளாவது வந்து சேர்ந்தீர்களே.
திருமணத்துக்கு எந்த அவசரமும் இல்லை. சக்கரவர்த்தியின் திக்விஜயம் முடிந்து இங்கே திரும்பிய பிறகு அமோகமாக கொண்டாடலாம்.
ஆனால் திருமணத்தை தள்ளிப்போட அப்பாஜிக்கு விருப்பமில்லை. நான் மனம் மாறிவிடுவேன் என்று பயந்தார் போலும். அன்னையாரிடம் சென்று அவசரமாக ஆலோசனை செய்த பின் என்னிடம் வந்து,
சக்கரவர்த்தி, இன்று மிகவும் நல்ல நாளாக இருக்கிறது. நாளை விடியற்காலைதான் நாம் புறப்படப் போகிறோம். அதனால் இன்றே திருமணத்தை நடத்திவிடலாம் என்று தோன்றுகிறது.
வாக்கு கொடுத்துவிட்டு ஏமாற்றுகிற எண்ணம் எனக்கு கிடையாது என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி நானும் சரி என்று சம்மதித்தேன். அன்று மாலை சாஸ்திரோத்தமாக பாணிகிரகணம் செய்து கொண்டேன் திருமலாம்பாவை. அவள் கையை பற்றி கொண்டு அக்னியை வலம் வந்த போதெல்லாம் என் வாய் சின்னாதேவி சின்னாதேவி என்றே ரகசியமாக உச்சரித்துக் கொண்டிருந்தது. மக்களுக்குத்தான் பெரும் ஏமாற்றம். விஜயநகர சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்திக்கு நடக்கும் திருமணம் இவ்வளவு சாதாரணமாக முடிந்துவிட்டதே என்று. இரவு வந்தது. பள்ளி அறையில் நானும் திருமலாம்பாவும் தனித்து விடப்பட்டோம். ஹம்சதூளிகா மஞ்சத்தில் அமர்ந்தேன். இந்த ராஜகுமாரிடம் என்ன பேசுவது, எப்படி பேசுவது என்று தெரியவில்லை. குழம்பி தவித்தேன். பாதாதி கேசம் பவழமும் முத்தும் பொன்னும் மணியும் துலங்க ஜெகன்மோகினியாக திகழ்ந்தாள் திருமலாம்பா. அவள் முகத்தில் இனிமை தெரிந்தது. அசாதாரணமான உறுதியொன்றும் தென்பட்டது. என் கட்டிலுக்கு எதிரே இன்னொரு கட்டிலும் இருந்தது.
எப்போதாவது அன்னையாரோ அல்லது அரச குடும்பத்து பெரியவர்களோ வந்தால் உட்காருவதற்காக போடப்பட்டிருந்த சிறிய மஞ்சம். திருமலாம்பா என் காலில் விழுந்து 4 முறை நமஸ்காரம் செய்தாள். பிறகு ஒரு திண்டும் போர்வையும் எடுத்துக்கொண்டு அந்த சிறிய கட்டிலில் போய் படுத்துக் கொண்டாள். ராஜகுமாரி என்று திகைத்தேன். திருமலாம்பா புன்சிரிப்புடன்,
இன்னும் கொஞ்ச காலத்துக்கு இப்படித்தான் சக்கரவர்த்தி. சின்னாதேவியை தாங்கள் அடையும் வரை இப்படியே இருந்து கொள்கிறேன். தங்கள் மனதுக்கு எந்த சங்கடமும் வேண்டாம்.
என்றாள்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ ஃபிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேலே இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்கள் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு எதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய நீங்கள் கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.